இந்த கொஷின் பாருங்கள். அரை மீட்டர் துணியின் விலை பதினைந்து எனில் எட்டு ஒன்று பை மூணு மீட்டர் துணியின் விலை. ஸோ அரை மீட்டரை விட எட்டு மீட்டர்ன்றது கூட. ஸோ அப்போ துணியோட அளவு கூடி இருக்கிறதுனால விலையும் கூடும். அப்போ ரெண்டுமே கூடுச்சுன்னா அது என்னது? நேர்மாறல். ஸோ அப்போ கிராஸாக மல்டிப்ளை பண்ணும். ஆஃபையும் எக்ஸையும் மல்டிப்ளை பண்ணும், ஃபிஃப்டீனையும் எயிட் ஒன் பை த்ரீயும் மல்டிப்ளை பண்ணும். அப்போ அரை எக்ஸ் ஈக்குவல் டு பதினஞ்சு இன்ட்டு எட்டு ஒன்று பை மூணு. ஓகேவா? ஸோ இதை வந்து மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனை இம்ப்ராப்பராக மாற்றிக்கிறோம். எக்ஸை மட்டும் வச்சுக்கிறோம். அடுத்து என்ன வரும்? இங்கே ஒன் பை டூ அந்த சைட் போகிறப்ப தலைகீழாக வரும். அடுத்து பதினஞ்சு இன்ட்டு எட்டு மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலோட ஒன்றை கூட்டினா இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சு பை மூணு இன்ட்டு இந்த ஒன்று பை ரெண்டு போகிறப்ப ரெண்டு பை ஒன்றுன்னு வரும். அடுத்து மூணால் அடித்து கொடுக்குறேன். ஒரு மூணு மூணு, ஐ மூணு பதினஞ்சு, அஞ்சையும் ரெண்டை பெருக்குனா பத்து, பத்தோட இருபத்தஞ்சு பெருக்குனா இரநூத்தி ஐம்பது. எட்டு ஒன்று பை மூணு மீட்டர் துணியின் விலை இரநூத்தி ஐம்பது ரூபாய். That's all.